பாடலாத்திரி மலையை சுற்றினால் மணமாலை நிச்சயம். சென்னைக்கும் செங்கல்பட்டிற்கும் இடையே உள்ள சிங்கப்பெருமாள் கோவில் தலத்தில் எழுந்தருளி வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டபடி சங்கு சக்கரத்துடன் வலது கரம் அபயகரத்துடனும் இடது கையை தொடை மீது வைத்தபடி காட்சி தரும் பாடலாதரி நரசிம்மர். ஜாபலி மகரிஷி தனக்கு மகாவிஷ்ணு நரசிம்மர் வடிவில் காட்சி தர வேண்டும் என்று தவம் இருந்தார். இவரது தவத்தில் மகிழ்ந்த நரசிம்மர் பிரதோஷ வேளையில் ஜாபாலி மகரிஷிக்கு காட்சி கொடுத்ததால் பிரதோஷ நேரத்தில் சிவாலயங்களைப் போன்று நரசிம்மருக்கு திருமஞ்சனம் நடக்கிறது. பாடலம் என்ற சொல்லுக்கு சிவப்பு என்றும் அத்ரி என்பதற்கு மலை என்றும் பொருளாகும். மூலவர் எழுந்தருளியுள்ள சிறிய குன்றை பௌர்ணமி நாளில் கிரிவலம் வந்தால் கடன் வாங்க வேண்டிய நிலையே ஏற்படாது. செவ்வாய் தோஷம் விலகும், திருமண தடை விலகி திருமணம் கைகூடும். சுவாதி மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் ஜாதகத்தில் ராகுத்திசையால் உள்ளவர்களும் சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களும் பௌர்ணமி நாளில் பாடலாத்திரி மலையை கிரிவலம் வந்தால் நன்மை ஏற்படும் என்று பிரம்மாண்ட புராணம் கூறுகிறது.